புசு புசு புசுன்னு இருக்குது. இப்போ பார்க்குறதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் இயர் டு உங்களுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் நீங்கள் வெளியில் வாங்கும்போது கண்டிப்பாக இதோட ரேட் உங்களுக்கு வந்து இதில் நார்மல் டேஸ்லாம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி கிடைக்காது. இது எல்லாமே திவாலிக்கான ஸ்பெஷல் ருபீஸ் மட்டும்தான். இதில் ஷார்ட்ஸு, சீப்பு, இந்த மாதிரி வந்து கேப்பு எல்லாமே கொடுத்துறாங்க. கைக்கான க்ளவுஸு இந்த மாதிரி கிட்ட வந்து இது எவ்வளோ வெரைட்டிஸ் கூட நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. ஜஸ்ட் சாம்பிள்ஸாக தான் உங்களுக்கு திவாலிக்காக, அதுவும் நம்ம சேனலுக்கான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு. இதுக்கே கலர்ஸ் கிடைக்கும். இன்னும் இதெல்லாம் பாருங்க, செம்ம ப்ரீமியமாக கொடுத்து பார்த்தீங்கன்னா இது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. எல்லாமே அவ்வளோ நல்லா இருக்குது, டால் மாதிரி இருக்குது. போட்டாங்கன்னா கையிலான ஒரு லுக் வந்து கிடைக்கும். குழந்தைங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில ரெண்டாயிரம் மூணாயிரம் நீங்கள் பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், லைட் வெயிட்டுங்க. டிசைனும் பார்த்து இதில் கலர் கிடைக்கும். கலர்ஸ் அப்படியே உங்களுக்கு ஜஸ்ட் காமிச்சிடறேன், பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே உங்களுக்கு டிஜிட்டல் டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி பீட்ஸ் கிட்ஸ் வந்து பார்த்தோன்னே லைக் பண்ணுவாங்க. அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர். இதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா இருக்குது. கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. பாருங்க. சரி, இங்கே மட்டும் தான் ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒர்க் இருக்குது. ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து அந்த பெல்ட் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி ரேஞ்சில். இதில் கலர் கிடைக்குமாடா?
ஆ blue colour.
Blue colour base வச்சு போடுற குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஒயிட்.
தெரியும், போன தடவைலாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரேட்டே வேறைய லுக் வந்து கிடைக்குங்க. ஒரு லாங் வியூவில் காமிக்கிறேன் பாருங்க. தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு சூப்பராக இருக்குது. சீக்கிரம் வாட்ஸ்அப் வந்துருங்க. நம்ம கோயம்புத்தூர் அல்ஜிஃபா. இது பேட்டர்ன் வந்து ஒரு சாரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இருக்குது.
இது டுவெண்ட்டி எயிட் வரை இருக்கு மேம்.
இது சைஸ் கிடைக்குமாடா?
அதில்.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்? அல்ஜிஃபாக்கு தாங்க வந்திருக்கோம். அல்ஜிஃபா கோயம்புத்தூர் சித்ரா ஏர்போர்ட் கிட்ட நேரு நகர் பிரான்ச்சுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் தீபாவளிக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதுலேருந்து நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீஸாகவும் வாங்கிக்கலாம், இல்லை ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். நம்ம ஷாப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் ஷாப்பு. இங்கேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஷாப் இருக்குது. குர்த்திஸ்க்கும் இருக்குது, கிட்ஸுக்கும் இருக்குது. பார்த்திங்கன்னா இது வந்து கிட்ஸோட கலெக்ஷன்ஸு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் மட்டுமே கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூர் நேரு நகர். பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட் மேலேயே லொக்கேட் ஆகிருக்காங்க. இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணிடுறேன். பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், சரிங்களா? நேராக நீங்கள் உள்ளே வந்துக்கலாம். கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம பிராண்டடாக இருக்கும். ஷோரூம்லலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். அது ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் ஒன்று கூட வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம ஷாப்புக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குன்னு இருக்காங்க. வாங்க பார்த்துடலாம். இந்த மாதிரி குட்டி குழந்தைங்கள்லேருந்து பதினாறு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஏ டு Z. அதாவது இந்த மார்க்கெட்டில் இப்போ வெளிவராத டிசைன்ஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா நம்ம அல்ஜிஃபா வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராயலான ஒரு லுக் வந்து இருக்கும். எல்லா ஏஜ் குரூப்புக்கும் நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஒரே மாதிரியான பீசஸ் எனக்கு நிறைய வேணும்னாலும் இவங்ககிட்ட நீங்கள் கேட்கலாம். எல்லாமே இந்த தீபாவளிக்காக ட்ரெண்டிங்கில் வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஷாப்பை வந்து ஓவரால் வியூ பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ க்யூட்டாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாமே உங்களுக்கு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம அல்ஜிஃபா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ சூப்பராக லேடிஸ்க்கே கொடுத்துட்ருக்காங்க. அதை விட பல மடங்கு ப்ரீமியமான குவாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாமே கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். எல்லா ஏஜுக்கும் பார்க்க போகிறோம். பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை உடனுக்குடனே ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு, ஏன்னா தீபாவளிக்காக நிறைய புக்கிங் போயிட்டே இருக்குது. அதனால் சீக்கிரமாக போட்டுக்கோங்க. இதெல்லாமே கலெக்ஷன்ஸ் தான். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு சாம்பிள்ஸ் தான் நான் காமிக்க போகிறேன். ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணுறவங்க விசிட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்டா?
Baby kid's collection
kid's collections சூப்பராக இருக்குது பாருங்க.
பாருங்க.
ஆஹா, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
டூ ஃபிஃப்டிலேருந்து start.
டூ ஃபிஃப்டியாடா? செம்மையாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இது எப்படி பாக்ஸாக வருமா? கலர் கலர்ஸ் எல்லாம் இருக்கா?
Colours pink colour,
ஆ பாருங்கள், இதில் கலர் சார்ட் கூட இருக்குது. நீங்கள் அப்படியே பாக்ஸோட வாங்க.
peach colour,
ஆமாம், இதை பாக்ஸோட நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதில் நிறைய வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கிஃப்ட் பேக்கிங் மாதிரி பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் பார்க்கலாம்.
box
இது அப்படியே ஒரு ஹிட்டாக வந்துடும். அப்படி தானடா? பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான கால்க்கான ஷாக்ஸு, சீப்பு, இந்த மாதிரி வந்து கேப்பு எல்லாமே கொடுத்துறாங்க. கைக்கான க்ளவுஸு, இந்த மாதிரி ஹிட்டாக வந்துடும். இது எவ்வளோ ப்ரைஸ்டா?
five fifty
five fifty தான். Super super. இது என்ன ப்ரைஸில் வருது?
அது சிக்ஸ் ஃபிஃப்டி.
சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து. சூப்பர். இதெல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ் கூட நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. ஜஸ்ட் சாம்பிள்ஸாக தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போகிறோம்? இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அல்ஜிஃபாவோட அழகான க்யூட்டான ஃப்ராக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் டேஸில் வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நாங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா இப்போ திவாலிக்காக அதுவும் நம்ம சேனலுக்கான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து ஒன் இயர்லேருந்து வந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். சி ஆமாம், வெரைட்டி வெரைட்டிஸ் வந்து எதிர்பார்க்க முடியும்.
வெரைட்டியான கலர்ஸ்.
இதெல்லாமே பாருங்கள், கலரு செம்ம பியூட்டிஃபுல்லான கலரு. உண்மையாவேங்க இந்த ரேட்டுக்கெல்லாம் நீங்கள் வெளியில் எங்கேயுமே இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். கிளாத் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வேர் பண்ணுவாங்க. அது போட்டால் குத்துறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டிக்கு கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு. இதில் எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இமீடியட்டாக புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதெல்லாம் பாருங்கள். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரேட் என்னடா வருது? ஃபோர் ஃபிஃப்டி தான்.
Five fifty five fifty
five fifty பாருங்கள். இது நல்லா வந்து சூப்பரான பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
அதில் கலர்ஸ்
ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதில் கலர்ஸ் கிடைக்குது. ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கலர்ஸ் கிடைக்கும். இன்னும் கலர்ஸ் இருக்கா? Just five fifty. Fabric wise ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாமே நம்ம ALZIFA Manufacturer இவங்க நிறைய ஹோல்சேல் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துட்ருக்காங்க.
green colour.
இதெல்லாம் பாருங்கள், செம ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கோட வந்துடும். என்ன ப்ரைஸில் வருது?
செமையாக இருக்குது பாருங்கங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி பாருங்க. ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா டிஃப்ரெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸு. சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். பார்க்குறத ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. எல்லாத்துலேயுமே வித் லைனிங்கு எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. எல்லாமே சாஃப்ட் நெட்டு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஃப்ளேயர் வர மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததுனா
Five sixty ma'am.
Five சிக்ஸ்டியா?
Yes.
எல்லாத்துலேயும் ரேட் சொல்லிடுங்க டக்கு டக்குன்னு.
Ah one
ஃபைவ் சிக்ஸ்டி மட்டும் தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி சாஃப்ட் நெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புசு புசு புசுன்னு இருக்குது. இப்போ பார்க்குறதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் இயர் டு உங்களுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்கும். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ். லாங் வியூவில் பாருங்க, ஃபுல்லாக பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன். தக தகன்னு இருக்குது.
seven fifty ஆஃபரில் சிக்ஸ் ஹண்ட்ரட்.
செவன் ஃபிஃப்டியா? ஆஃபர் Six hundred பார்த்துக்கோங்க.
ஆஃபரில் six hundred.
அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கலாம், சரிங்களா? செவன் ஃபிஃப்டி ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் Hundred.
Six hundred.
உங்களுக்கு வந்து இதில் நார்மல் டேஸ்லலாம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி கிடைக்காது. இது எல்லாமே திவாலிக்கான ஸ்பெஷல் ஆஃபர் தாங்க. சீக்கிரமாக வந்து பை பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லை, Six டுவெண்ட்டியா?
Six twenty. Six hundred.
இது ரொம்ப நல்லா இருக்குங்க.
Six
இவ்வளோ சாஃப்டான கலெக்ஷன்ஸ். காட்டனாடா?
Yes ma'am.
Okay, சூப்பராக இருக்குது.
இந்த ப்ரைஸ் ஆஃபரில் செவன் ஹண்ட்ரட். செவன் ஹண்ட்ரட் ஆஃபரில் வந்து six hundred ma'am.
Six hundred okay பாருங்க, ஆஃபரில் நமக்கு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. டால் மாதிரி இருக்குது போட்டாங்கன்னா குழந்தைங்க. நல்லா இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து லேயர்ஸோட கொடுத்துருக்காங்க. உள்ளே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு லேயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
இல்லை cotton.
சாஃப்டாக இருக்கும். இது பாருங்க, ஹிப் பெல்ட் மாதிரி கொடுத்து தான் கொடுத்துருக்காங்க. டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அல்ஜிஃபால அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து குழந்தைங்களுக்காக நிறைய கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் நீங்கள் வெளியில் வாங்கும்போது கண்டிப்பாக இதோட ரேட்டே வேறங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வெளியில் போய் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா கம்மியாக எங்கேயுமே வாங்க முடியாது. இது என்ன ரேட்டுடா? சிக்ஸ் ஹண்ட்ரடா?
Yes ma'am.
Six hundred தானா? ஆமாண்டா, seven seven double நைனோடது.
Seven ninety nine.
செமையாக இருக்குங்க.
ஆஃபரில் வந்து six hundred.
இது ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்காக நிறைய ஆஃபர் அவங்க கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்காங்க.
Thousand hundred nine eighty ma'am.
Thousand
Hundred nine eighty offer.
nine eighty. Wow, இது தீபாவளியோட கலெக்ஷன்ஸ் தாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராயலான ஒரு லுக் வந்து கிடைக்கும். குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் ரெண்டாயிரம் மூணாயிரம் நீங்கள் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட்கே கொடுக்குறாங்க. நைன் எயிட்டிக்கே பார்த்தீங்கன்னா இதில் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் சைஸஸ் வேணும்னாலும் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு பிறந்த குழந்தைங்கள்லேருந்து பதினாறு வயசு வரைக்கும் ஏ டு Z collections வந்து கொடுத்துட்ருக்காங்க.
Difference.
இதில் கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க, சரிங்களா? வேணுங்கிறத ஏதாவது ஒன்று ரெண்டில் நான் ரேட்டு ப்ரைஸு மிஸ் ஆச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கேட்கலாம். இமீடியட்டாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், லைட் வெயிட்டாக இருக்கும் இதெல்லாம்.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்கே பார்த்தீங்கன்னா அந்த ரிங்கிள் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. டிசைனும் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க, பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கில் நாட்டு ஜிப்பெல்லாம் வந்திருக்குது. என்னடா ப்ரைஸ் வருது?
இது
என்ன ப்ரைஸ் வருது?
Nine eighty ma'am.
Nine eighty தானா? ஏ ட்ரிபிள் நைனோடது செவன் டுவெண்ட்டி தான். ஆஃபர் போட்டிருக்கீங்க பாருங்க. அவங்க நான் ஆக்சுவல் ப்ரைஸ் அவங்க அதில் கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் தான் சொன்னாங்க. செமையாக இருக்குது. ஏஜும் அதிலே போட்டிருக்காடா? என்ன age?
Thirty two ma'am.
Thirty two size.
Two.
சரி ஓகே, செமையாக இருக்குது. இதில் கலர்ஸ் கிடைக்குமாடா?
ஆ
இதில் கலர் கிடைக்கும். கலர்ஸ் அப்படியே உங்களுக்கு ஜஸ்ட்டு காமிச்சிட்றேன், பார்த்துக்கோங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. கொடுப்பா பாருங்க, இதுதான் கலரு. ஆனியன் பிங்க்குங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. ஆனியன் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க.
டூ கலர் தான் அவைலபிள்.
ஆ ரெண்டு கலராடா?
ரெண்டு colour.
ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்கு. இது நல்லா இருக்கே.
Thousand one fifty ma'am.
Thousand one fifty super. ஆஃபர்லேயே உங்களுக்கு தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி சூப்பராக இருக்குது பாருங்க. சாஃப்டான ஒரு நெட்டில் கொடுத்துருக்காங்க. அப்படியே உங்களுக்கு டிஜிட்டல் டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுதாங்க நம்ம அல்ஜிஃபோட எப்பயுமே ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா என்ன கலர் ஃபேப்ரிக்கில் வருதோ,
Thousand three hundred, thousand one fifty offer.
என்ன ஃபேப்ரிக்கில் டிசைன் கொடுத்துருக்காங்களோ அந்த அதுக்கேற்ற மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கு பீட்ஸ் ஒர்க்கெல்லாம் அப்படியே கொடுப்பாங்க. அதான் அவங்களோட ஸ்பெஷலு. இது பாருங்களேன், தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடோடது பாருங்க. தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ஃபேன்சியான டசல்ஸோட கிட்ஸு வந்து பார்த்தோன்னே லைக் பண்ணுவாங்க. அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமேவும். இதில் சைஸ் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி பதினாறு சாரி பதினாறு சைஸ்லேருந்து நீங்கள் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் சைஸ் வரைக்குமே நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே நான் பார்க்கலாம். பாருங்கள், ஃபேப்ரிக் ரொம்பவே நல்லா இருக்குது. ஹெவியான ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. நீங்கள் ஒரு ட்ரெஸ் போட்டாலும் அப்படியே நச்சுன்னு இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு பார்க்குறீங்க, அதுலேயே வந்து கலர்ஸ் வேணும்னாலும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்ததுலேயே பார்த்தீங்கன்னா கலரு இதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் போட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிட்றேன். ஜஸ்ட்டு சாம்பிள்ஸாக தான் நான் உங்களுக்கு காமிக்கிறது எல்லாமேவும். இது பாருங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு நேவி ப்ளூ ஷேடில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபேன்சியான டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்.
இதில் கலர்ஸ் இருக்கு மேம்.
இதில் கலர் கிடைக்குமாடா?
அதில்
என்ன ப்ரைஸ் வருதுப்பா?
தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி தான் மேம்.
தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிங்க. இதெல்லாமே தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. ரெண்டு கலர் தான் அவைலபிளாடா? மூணு கலர் பாருங்க. தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். இது பாருங்க, இது ரொம்பவே நல்லா இருக்கு. என்ன ப்ரைஸில் வருது?
Nine fifty ma'am.
Nine ஃபிஃப்டியா? நைன் ஃபிஃப்டிக்கு நல்லா இருக்குங்க. நல்லா சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக்குங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பஃப் ஸ்லீவ் வந்து கொடுத்துட்றாங்க. ஸ்லீவ் பாருங்க, நல்லா இருக்குது.
ஏன்னா நீங்கள் உங்களுக்கு க்ளோஸாகவே காமிக்கிறேன். நிறைய பேர் வந்து கொஞ்சம் டிசைன் நல்லா காமிங்கன்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காகவே இந்த டிசைனை நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்கேன்.
Triple nine eight thirty ஆஃபரில்.
எயிட் தேர்ட்டி ட்ரிபிள் nine அது ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து triple nine eight thirty வந்து offer price.
இதில் colour nine eight colour pink colour
அப்பா peach colour pink colour ரெண்டு கலர் வந்து அவைலபிளாக இருக்குது பாருங்க.
pink colour
இது என்ன சைஸில் வரும், என்ன ஏஜ் ஆகுது?
அது thirty six thirty two
Thirty two thirty six சரிங்களா? இதில் ஒரு இது ஒவ்வொரு சைஸில் வந்து கலர் கிடைக்காம இருக்கலாம். நீங்கள் கேளுங்க, அவங்க கலர் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்குது. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம் பாருங்க. இந்த ஃபேப்ரிக் வந்து எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு ஃபேப்ரிக்கு அக்கோபால கொடுத்துருக்காங்க சரிங்களா? ஃபுல்லாகவே இந்த ஃபேப்ரிக் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாருமே லைக் பண்ணி வந்து வாங்குவாங்க. இந்த கலர் காம்பினேஷனுமே பார்த்தீங்கன்னா செம. இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்காது. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து ஹெவி ஒர்க்கு. சரி, இங்கே மட்டும் தான் ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒர்க் இருக்குது. அதுவும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த த்ரெட்ல தான் பண்ணியிருக்காங்க. அதனால ரொம்ப சாஃப்டான குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. நைன் ஃபிஃப்டி ரேஞ்சில் இதில் பார்க்கலாம். இதில் சைஸஸ் வேணும்னாலும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
thousand fifty
thousand ஃபிஃப்டியாடா? ஐயோ சூப்பராக இருக்குங்க. விசித்ரா சில்கில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த கலெக்ஷன்ஸு உண்மையாகவே பார்த்தோன்னே புக் பண்ணிடுவாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வந்து உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க, நல்லா இருக்குது. அப்படியே உங்களுக்கு வந்து ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து அந்த பெல்ட்டு நாட்டோட வந்துடும் சரிங்களா? இதுலேயும் சைஸஸ் கிடைக்கும் உங்களுக்கு. பதினாறுலேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு சைஸஸ் வரைக்கும்.
nine fifty ma'am nine fifty
nine ஃபிஃப்டியாடா? Wow, angel மாதிரி இருக்குங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. அப்படியே உங்களுக்கு வந்து அந்த மெரூனில் அந்த பீட்ஸ் ஒர்க் வந்து இன்னுமே ஹைலைட்டு. நல்ல ஒரு பெல்ட் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட நல்லா இருக்கு. இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி ரேஞ்சில். இதில் கலர் கிடைக்குமாடா?
Ah blue colour
Blue colour available சரிங்களா? வாட்ஸ்அப் வந்துருங்க டக்கு டக்குன்னு.
nine fifty ma'am.
Nine fifty. இது ஒரு வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் கலர், ட்ரெடிஷ்னல் கலரில் வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது காம்பினேஷன் நல்லா இருக்கு இல்லையா? இந்த கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, க்ரீனுக்கு வந்து எப்பயும் மெரூன் காம்பினேஷன் வரும். இதில் வந்து நல்ல ஒரு பிங்க் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லுவாங்களே க்ரஷ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் ரொம்பவே நல்லா இருக்குது. கொஞ்சம் லைட் வெயிட்டாகவும் இருக்குது. ஹெவியான ஒர்க்கும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குதுங்க. இதில் வந்து கலர்ஸ் கிடைக்குமாடா?
அதில் வந்து B blue colour pink colour இருக்கும் மேம்.
ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது.
ரெண்டு colour available.
இது என்னடா வெஸ்டர்னாடா?
Yes ma'am. அது six fifty five ma'am.
Six fifty தானா?
Fifty
பாருங்க சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கொடுத்துருக்காங்கங்க.
பேட்டர்னே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாமே அல்ஜிஃபாவோட கலெக்ஷன்ஸ் தான். இதில் சைஸ் கிடைக்குமாடா?
அதில் எல்லா சைஸும்
எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது.
Thousand fifty ma'am.
இது தௌசண்ட் ஃபிஃப்டி. ரெயின்போ கலர் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, நல்லா இருக்குங்க.
Yes ma'am.
ரெயின்போ கலரில் இந்த ஒயிட் பேஸ் வச்சு பா போடுற குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க.
White.
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு வந்து கிடைக்காது. இந்த ஒயிட் பேஸில் இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் ரொம்ப ச சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் அல்ஜிஃபா சித்ரா ஏர்போர்ட் கிட்ட நேரு நகர் பிரான்ச்ல இருந்தால் பார்த்துட்ருக்கோம். அடுத்த collection Nine thirty விசித்ராவில் கொடுத்துருக்காங்கங்க.
Nine thirty ma'am.
பாருங்கள், ஷார்ட் ஸ்லீவில் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே ஹெவியான உங்களுக்கு ஆரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உள்ள லைனிங்கோடையும் வந்துடும். செம ப்ரீமியம். எல்லாமே ஷோரூம் பீசஸ் தான். திவாலிக்காக வந்த புது புது கலெக்ஷன்ஸ் இப்போ தான் வந்துச்சு.
Nine twenty ma'am.
சுட சுட நம்ம வந்து வீடியோ பண்ணியாச்சு. உண்மையாவேங்க. இது எவ்வளோப்பா? நைன் ஃபிஃப்டியா?
Nine twenty.
Nine twenty தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்குலாம் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கே தெரியும், போன தடவைலாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரேட்டே வேறையா இருந்துச்சு. சார் வந்து இந்த திவாலிக்கு குழந்தைங்களுக்கு ஆஃபர் கொடுத்துடலாம் மேம் அப்படின்னாங்க. நம்மளுக்கே நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்காமலா இருப்பாங்க.
Thousand hundred ma'am.
Thousand hundred நல்லா இருக்குங்க. சாட்டின் ஃபேப்ரிக்குங்க. ஹெவியான சாட்டின்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான பௌவோட கொடுத்துருக்காங்க பாருங்க, நல்லா இருக்குது. பேக் நெக் இந்த மாதிரி வந்துடும். சாரி, பேக் நெக் இந்த மாதிரி வரும், ஃப்ரண்ட் நெக் இந்த மாதிரி வரும். உங்களுக்கு இந்த மாதிரி பெல்ட் கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஸ்டாப் இருக்குது. உள்ள லைனிங் வந்து நல்ல ஒரு சாஃப்டான லைனிங் வந்து கொடுத்துருக்காங்க.
Seven seventy
seven seven எழுநூற்றி எழுபது ரூபா தான்.
ah
அவ்வளோதானாடா? பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. அப்படியே ஃபுல் வியூ காமிங்களேன். அப்படியே பட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த சில்க்கு சில்க் துணி தான் நல்லா இருக்குது. பஃப் ஸ்லீவில் வந்துடும். பேட்டர்னே வந்து ஒரு சூப்பரான ஒரு லுக் வந்து கிடைக்குங்க.
Six hundred ma'am.
Six hundred பாருங்க. இந்த மாதிரி ஜீன்லலாம் நீங்கள் பார்க்கணுன்னாலும் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். ஸ்கர்ட் வந்துடும். இந்த மாதிரி ஒரு டாப்போடு கொடுத்துருக்காங்க. சூப்பராக சூப்பரான பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸு. ஆனால் இந்த ரேட்டுக்கு சூப்பர் தான்.
Thousand fifty ma'am.
Thousand fifty
Fifty.
Thousand ஃபிஃப்டிங்க. Colour நல்லா இருக்குது. ஒரு இங்கிலீஷ் கலருங்க. தௌசண்ட் ஃபிஃப்டி. இதில் சைஸ் கிடைக்கும், கலர் கிடைக்குமாடா?
கலர் இருக்குது மேம். இதில் க்ரீன், பிங்க் இருக்குது.
இதில் கலர் க்ரீன் பிங்க் இதில் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் வந்துருங்க. டக்கு டக்குன்னு மூவ் ஆகிட்டே இருக்கும் collections.
Thousand one fifty ma'am.
Thousand one fifty.
One fifty.
இங்கே பாருங்க, ஒரு லாங் வியூவில் காமிக்கிறேன் பாருங்கள். தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு சூப்பராக இருக்குது. பேக்கில் வந்து இந்த மாதிரி தான் வரும். ஹெவிங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம இப்போ பார்த்ததுல எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ஒர்க்கோட இருக்குது அப்படிலாம் சொல்லவே முடியாது.
Nine fifty ma'am.
நைன் ஃபிஃப்டியாடா?
Yes ma'am.
ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டிங்க.
எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்கு.
நைன் ஃபிஃப்டியில் உங்களுக்கு எல்லா சைஸும், அதாவது ஒன்றுலேருந்து பதினாறு சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது.
எனக்கு அவைலபிளாக இருக்கு.
இதில் நீங்கள் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா சீக்கிரம் வாட்ஸ்அப் வந்துருங்க. நம்ம கோயம்புத்தூர் அல்ஜிஃபால தான் தீபாவளிக்கு புது புது கலெக்ஷன்ஸ் கிட்ஸ்க்காக கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே fresh.
Seven twenty ma'am.
எவ்வளோடா?
Seven twenty ma'am.
Seven டுவெண்ட்டிங்க. நல்ல கலரே பார்த்தீங்கன்னா பீச் கலர் செம்மையாக இருக்குது. அந்த ஃப்ளோரல் டிசைன் தான் ரொம்பவே நல்லா இருக்குது. இதில் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரிஜினல் மிரர் ஒர்க் பண்ணி அதில் பீட்ஸ் ஒர்க்கும் பண்ணி ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஹெவி கலெக்ஷன்ஸுங்க. இந்த மாதிரி டசல்ஸ் தான் குழந்தைங்களுக்கும் லைக் பண்ணுங்க. நம்மளே பார்த்தோன்னா அதை பார்த்தோன்னா லைக் பண்ணுவோம்.
Thousand six fifty ma'am.
Thousand six fifty.
Two colour available.
ஆ இந்த ஃபேப்ரிக் நல்லா போன தடவைலாம் இது ஃபாஸ்ட் மூவிங்க நம்ம ஷாப்பில் நல்லா இருந்துச்சு பாருங்களேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டிசைனே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நம்ம வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க அடுத்த செகண்டேவும். நம்ம அல்ஜிஃபால அந்த அளவுக்கு தான் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக இந்த ஆஃபர் எல்லாமே கொடுக்குறாங்க. நீங்கள் நார்மலாக வந்து இங்கே கேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் கிடைக்குமாங்கிறது எனக்கு தெரியல. நம்ம சேனலுக்கான ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணியிருக்காங்க பாருங்க. மிரர் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃபேப்ரிக் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. குழந்தைங்க வந்து அடுத்து திரும்ப திரும்ப வந்து இதை போடணும்னு சொல்லி லைக் பண்ணி போடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸு. அடுத்து இன்னும் ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, தீபாவளிக்காக வந்த சூப்பரான கலெக்ஷன்ஸில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸ் இதுவும் தான். கலருமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பேட்டர்ன் வந்து ஒரு சாரீ பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பாருங்க நல்லா இருக்கும். பப் ஸ்லீவோட கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து நாட்டோட வந்துடும். தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. ஜஸ்ட் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதுலேயும் சைஸ் கிடைக்கும். கலர் எத்தனை சைஸ் கலர்?
ரெண்டு colour, green colour.
ரெண்டு கலர் பாருங்க. ரெண்டு கலர் வந்து இதில் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நம்ம சாம்பிளுக்காக டம்மியில் போட்டு காமிக்கிறோம். இன்னும் நிறையா வந்து பண்டல் பண்டலாக வந்து கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது. இதில் கலர் வேணாலும் ரெண்டு கலர் இருக்குது, பார்த்துக்கோங்க.
Thousand one fifty ma'am.
ஓ, இது சோலி பேட்டர்ன் சூப்பராக இருக்கே.
Yes ma'am.
என்னடா price?
Thousand one fifty ma'am. Two colour.
Thousand one fifty தானா? என்ன ஏஜுக்கு இருக்குது?
இது டுவெண்ட்டி எயிட் வரை இருக்குது ma'am. Eighteen to twenty eight
எயிட்டீன்லேருந்து twenty எயிட் வரைக்கும் இருக்குது.
eight வரை.
சைஸ் கிடைக்கும். இதில் கலர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆமாம் இந்த ஒரு பீச் கலர், எல்லோ கலர், அப்புறம் வந்து ஒரு ஸ்கை ப்ளூ, மூணு கலர் வந்து இதில் அவைலபிளாக இருக்குது.
Blue.
சைஸும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஃபாஸ்ட்டு மூவிங், டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். நான் சொல்கிறேன் பாருங்களேன், இந்த கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து போட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லா இருக்கும். எல்லாம் பார்த்து நம்ம போட்டு போட்டு அழகு பார்ப்போம். அப்படி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்குது. பேட்டர்னுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய புது வரவுல இதுவும் ஒன்று.
Eight thirty ma'am.
Eight thirty தானா? நல்லா இருக்குங்க. ஃபேப்ரிக்கே சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு லைட் வெயிட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹெவியான ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது சைஸ் கிடைக்குமாடா?
அதில் தேர்ட்டி டூ வரை இருக்கும் மேம்.
தேர்ட்டி டூ வரைக்கும். எயிட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுலேருந்து தேர்ட்டி டூ வரைக்கும் சைஸஸ் வந்து கிடைக்கும். இதில் கலர் கிடைக்குமாடா?
அதில் orange colour, pink colour ma'am.
ஏய், இந்த ஸ்லீவ் நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இங்கே பாருங்க, புசு புசு புசுன்னு இருக்குது. கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. ப்ரைஸ் சொல்லிட்டேன் மட்டும் அவ்வளோதான், எயிட் தேர்ட்டி தாங்க.
அது எயிட் தேர்ட்டி மேம்.
நீங்கள் எது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் ஆர்டர் நீங்கள் எடுங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி டேஸ் தான் இருக்குது, இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்குது, டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும். அதனால் நம்ம அல்ஜிஃபாவோட கலெக்ஷன்ஸை ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே தான் வாங்குவீங்க. அல்ஜிஃபாக்கு வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்குறவங்க நம்ம அல்ஜிஃபா முழுக்க முழுக்க வந்து மேனுஃபேக்சரை இந்த மாதிரி சூப்பரான க்யூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வந்து கொடுத்துட்ருக்காங்க. தொடர்ந்து நம்ம அல்ஜிஃபாவோட அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் அல்ஜிஃபான்னு ஒரு கமெண்ட்டை மட்டும் போடுங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் ரீலில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம காமிக்க போகிறோம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். இதில் காமிக்காத கலெக்ஷன்ஸ் அதுலேயும் நான் காமிப்பேன். அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்ல தான் வந்து கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நம்மளுக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய ஆஃபரோட சார் கொடுக்க போகிறேன்னு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் நம்ம அதில் மீட் பண்ணலாம். Bye friends.